சென்னைக்கும் பெங்களூருக்கும் நடந்த மேட்ச்சில் நம்ம சென்னை அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. டாஸை வின் பண்ண நம்ம தலை தோனி பவுலிங்கை சூஸ் பண்ணார். பெங்களூர் பேட்டிங் ஆட ரெடியாக இருந்தாங்க. குவிண்டன் டி காக் ரொம்ப நல்லாவே விளையாடினார். கோலி இந்த மேட்ச்சில் ரொம்ப சீக்கிரமாகவே அவுட் ஆயிட்டார். அடுத்து உள்ளே வந்த ஆர்சிபி புயல் ஏபி சும்மா சிக்ஸராக பறக்க விட்டார். அதுலேயும் நம்ம சென்னை பவுலர் இம்ரான் தாகிர் போட்ட ஓவரில் ஏபி அடித்த சிக்ஸ் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் போயிடுச்சு. நேற்று டிவிலியர்ஸும் டிக்காக்கும் நூறு ரன்னுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனால் நம்ம இம்ரான் தாகிர் அதுக்கு பழி வாங்கிட்டார். டிவிலியர்ஸோட விக்கெட்டை அவர் தான் எடுத்தார். விக்கெட் எடுத்துட்டு சும்மா ஸ்டேடியமே சுற்றி வந்தார். டிவிலியர்ஸ் முப்பது பாலில் அறுபத்தி எட்டு ரன் அடித்து அவுட் ஆனார். இதில் அவர் எட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. குவிண்டன் டி காக்கும் ஒரு ஆஃப் செஞ்சுரி அடித்து அவுட் ஆனார். கடைசி கட்டத்தில் பெங்களூரோட ரன் ரேட் கொஞ்சம் ஸ்லோவாகவே ஆயிடுச்சு. மன்தீப் சிங் மட்டும் கடைசியில் ஒரு பதினேழு பாலில் முப்பது ரன்னு கிட்ட அடித்தார். இருபது ஓவரில் ஆர்சிபி இரநூத்தஞ்சு ரன் அடித்து சிஎஸ்கேக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வாட்சன், ரெய்னா, பில்லிங்ஸ், ஜடேஜா இப்படி தொடர்ந்து நாலு பேர் அவுட் ஆயிட்டாங்க. இதனால பெங்களூர் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்த நம்ம தலை தோனி மேட்சையே மாற்றிட்டாரு. சும்மா சிக்ஸராக பறக்க விட்டார். ஒரு சைடில் ராயுடுவும் அதிரடி காட்டினார். தோனி அடிக்கிறத பார்த்துட்டு பெங்களூர் போலர்ஸ் நடுங்கி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். மேட்ச் கிட்ட நெருங்கும் போது எண்பத்தி ரெண்டு ரன்னில் தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனார் ராயுடு. இதனால் மேட்ச் பரபரப்பாக போச்சு. கடைசி ரெண்டு ஓவரில் முப்பது ரன்னு கிட்ட தேவைப்பட்டது. பத்தொன்பதாவது ஓவரில் சென்னைக்கு ஒரு பதினாறு ரன் கிடச்சிது. லாஸ்ட் ஓவரில் ஒரு பதினாறு ரன் தேவைப்பட்டது. பெங்களூர் பவுலர் கோரி ஆண்டர்சன் தான் போட்டார். நம்ம பிராவோ ஒரு ஃபோர் அடித்தார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ரன் ஓடுனாங்க. சிக்ஸ் அடித்தா வின் பண்ணிடும்னு இருக்கும்போது நம்ம தலை தோனி தான் பேட்டிங் ஆடினார். தோனியோட பேட்டிங்கை பார்த்து விராட் கோலி ஒய்ஃப் அனுஷ்கா சர்மா சினிமாவில் காட்ட வேண்டிய ரியாக்ஷன்லாம் நேற்று ஸ்டேடியத்தில் காட்டினாங்க. ஆனால் நம்ம தலை தோனி ஒய்ஃப் தோனி சிக்ஸ் சிக்ஸாக அடிக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. கடைசியில் தோனி தன்னோட வழக்கமான ஸ்டைலில் வின்னிங் ஷாட் சிக்ஸ் அடித்து மேட்சை முடிச்சு வச்சார். தோனி அவுட் ஆகாமல் எழுபது ரன் அடித்தார். தோனியோட அதிரடி ஆட்டம் தொடருமா? சென்னை இப்படி ஆடுறத பார்த்தா இந்த தடவை கப்பு நமக்கு தானா? இதை பற்றி சென்னை ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.